வணக்கம். ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் சாதிய தலைவனும் ஒடுக்குமுறையை உள்ளாக்குகின்ற சாதிய தலைவனும் ஒன்றா? எஸ்சி பட்டியலில் இருக்கின்ற சமூகத்தை சார்ந்தவர்கள் அவர்கள் திராவிட பொது உடைமை தமிழ் தேசிய அரசியலிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் வாக்காளர்களாக. அதே பட்டியல் எஸ்சி பட்டியல் சமூகத்தில் அல்லாதவர்கள் அவர்களும் திராவிட பொது உடைமை தமிழ் தேசிய அரசியலிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அங்கு ஆட்சி அதிகாரத்திலே அமர்ந்திருக்கின்றார்கள். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியே ஆட்சி அதிகாரத்திலே அமர்ந்திருக்க அமர்ந்திருக்கின்றவர்கள் தான் அங்கே சாதி சங்கங்களையும் சாதி கட்சிகளையும் உருவாக்கி அந்த சமூகத்தினுடைய இளைஞர்களுக்கு கல்வியிலையும் பொருளாதாரத்திலும் தொழில் சார்ந்து உயர வேண்டும் என்று அறிவுரை கூறாமல் அந்த இளைஞர்களுக்கு தங்களுடைய வரலாற்றுகளை எடுத்து கூறி நித்தம் நித்தம் கொலை குற்றவாளிகளாக சிறைச்சாலைக்கு அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவு ஒரு கொடுமை, எவ்வளவு பெரிய வேதனை. அந்த பட்டியல் சமூகத்தில் இருக்கின்ற நடுநிலைவாதிகள், சிந்தனைவாதிகள் சிந்திக்க மாட்டீர்களா? வேதனையாக இருக்கின்றது எங்களுக்கு. ஆனால் எஸ்சி பட்டியல் பிரிவில் இருக்கின்ற அந்த மக்கள் நித்தம் நித்தம் தன்னுடைய உரிமைக்காக, தன்னுடைய வாழ்வாதாரத்திற்காக போராடி உயிர் நீத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த பட்டியல் சமூகத்தில் இருக்கின்ற மக்களினுடைய வரலாறுகளை சொல்லிலடங்காதவை. எடுத்துக்காட்டு, ஆன்மீக உரிமை வேண்டும் என்பதற்காக போராடினார்கள் உஞ்சனையில், வெட்டி வீழ்த்தப்பட்டார்கள். சொல்லிலடங்காதவை, சொல்லிக்கொண்டே செல்லலாம். இந்த தமிழ்நாட்டினுடைய இந்த பட்டியல் சமூகத்தினுடைய இரத்த வரலாறுகளை எடுத்துக்காட்டிற்கு, வெண்மணியில் கூலி உயர்வுக்காக போராடிய நாற்பத்தி நாலு நபர்களை தீயிட்டு கொளுத்தினார்களே சண்டாளர்கள், படுபாவிகள். அந்த கொலை குற்றவாளிகளை கீழமை நீதிமன்றம் விடுதலை செய்தது. அன்று ஆட்சியில் இருந்த திராவிட கட்சி உயர் நீதிமன்றத்திற்கு சென்று அவர்களுக்கு தண்டனை பெற்று தரவில்லை. குரலற்றவர்களின் குரலாக ஒலிக்க வேண்டிய சமூக நீதி பேசுகின்ற திராவிட கட்சிகள் அங்கே செயல்படவில்லை. ஆக பாதிக்கப்பட்ட மக்கள் தனக்கான நீதியை தானே எடுத்துக்கொண்டார்கள். அது மட்டுமா, அன்றே முடிவெடுத்தார்கள். தனக்கான தலைவனை தன் சாதிக்குள்ளேயே தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று அன்றே முடிவெடுத்தார்கள். அந்த முடிவு அந்த முடிவெடுத்தார்கள். அந்த தலைவர்கள் தான் இன்று சாதி ஆணவ படுகொலை நடந்து கொண்டிருக்கின்ற நேரங்களெல்லாம் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது யார் குற்றம்? நடுநிலையாளர்களே, சிந்தியுங்கள். நாமெல்லாம் ஒன்றிணைந்து சமூக நீதியும் தமிழ் தேசத்தையும் வென்றெடுப்போம்.